காதலிச்சிருக்கான். ரெண்டு, எந்த மாப்பிள்ளை கையில சங்கு சக்கரத்தோடு இருப்பானோ அவனைத்தான் உங்கள் மகள் விரும்பி இருக்கிறாள். யார் ஒருத்தன் கருத்த திருமேனியோடு மையோ மரகதமோ மறிகடலோ மழைமுகிலோ ஐயோ என்னும்படியான திருமேனியோடு யார் இருப்பானோ அவன்தான் உங்கள் மகளை காதலித்திருக்கிறான். அடுத்து யார் ஒருவன் எப்போதும் திருத்துழாய் துளசி மாலை அணிந்திருப்பானோ அவன்தான் உங்களுக்கு மாப்பிள்ளையாக வரப்போகிறான். நீங்க பயப்படவே வேண்டாம், உங்க பொண்ணு யாரையோ காதலிக்கல, பர புருஷனை காதலிக்கல, பரம புருஷனை தான் காதலிச்சிருக்கா. அந்த பரம புருஷனே உங்களுக்கு மாப்பிள்ளையா வரப்போறான். பெரிய பாக்கியம். வைகுண்டநாதனாகிய ஸ்ரீமன் நாராயணன் இப்போது திருவேங்கடமலையில ஸ்ரீனிவாசன்கிற பேர்ல இருக்கான். அவன்தான் உங்கள் மகளை காதலிக்கிறான், உங்கள் மகளும் அவனைத்தான் காதலிக்கிறாள். அப்போ இந்த நோய்க்கு காசேட்டிவ் ஃபேக்டர் ஸ்ரீனிவாசன். நோய் காதல் நோய், இதுக்கு ட்ரீட்மெண்ட் ஸ்ரீனிவாசனுக்கு பத்மாவதியை கல்யாணம் பண்ணி வைங்கோ, அதுதான் ட்ரீட்மெண்ட். அவ்வளவுதான், நோய் சரியா போயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப தரணி தேவி பார்த்தா, ஏம்மா நீ பாட்டுக்கு சாட்சாத் பகவான் வந்து திருமலையில ஸ்ரீனிவாசனா வந்திருக்காங்கிற, நான் போய் அவர்கிட்ட பொண்ணு கொடுத்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னா இதெல்லாம் நடக்குமா, இதெல்லாம் நடக்கிற கதையான்னா? குறத்தி சொன்னா, நீங்க ஏன் கவலைப்படுறேன்? பகவானை அடையணுங்கிற ஆசை வந்துருத்துன்னா அவனோ அவன் பிரதிநிதியோ உங்களை தேடி வருவா. நீ இறைவனை நோக்கி ஒரு அடி வைத்தால் உன்னை நோக்கி இறைவன் நூறு அடி வைப்பான். நீங்க ஏன் கவலைப்படணும்? பையனோட அம்மா உங்களை தேடி வந்துட்டு இருக்கா. குறத்தி சொல்றா தரணி தேவிட்ட, பையனோட அம்மா உங்களை தேடி வந்துட்டு இருக்கா, கல்யாணம் பேசத்தான் வந்துட்டு இருக்கா. நீங்க எதுவும் அப்படி இப்படின்னு எதுவும் பேசாம இன்றைக்கு இருக்கிற பெண் வீட்டார் மாப்பிள்ளை வீட்டார்லாம் நாங்க expectation six digit seven digit, அந்த விசா இருக்கா, கிரீன் கார்டு இருக்கா, இந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷன்லாம் பேசாம பையனாத்துக்காரா என்ன சொல்றாளோ நீங்க எஸ்ன்னு சொன்னா போதும், கல்யாணம் முடிஞ்சிடும், அதனால நான் புறப்படுறேன்னா இருமா சம்பாவனை வாங்கிக்கோன்னு தங்க காசை கொடுத்தா. மீண்டும் சொல்கிறேன், பையனோட அம்மா வந்துட்டே இருக்கா, அப்படி இப்படின்னு எதுவும் பேசாதீங்கோ, எது சொன்னாலும் எஸ் சொல்லுங்கோ, கல்யாணத்தை முடிச்சிருங்கோன்னா. ரொம்ப சந்தோஷம். கொரத்தி சம்பாவனை வாங்கிட்டு புறப்பட்டுட்டா. கொரத்தி இங்க போனா அங்க வகுள மாளிகை வந்துட்டா. இதுதான் ஸ்ரீனிவாச லீலை. அப்ப பகவான் பாருங்க, எல்லா ஏற்பாடும் அவன் பண்ணி வச்சுட்டான். நம்மள்ட்ட கடைசியா எதிர்பார்க்கறது என்னன்னா, சரி நானும் ஒரு செங்கல் தூக்கி வச்சேன்னு நாம வைப்போமான்னு பாக்குறோம். நாம அதுவே வைக்க மாட்டேங்கிறோம், அதுதான் பிரச்சனை. எல்லாம் அவர் பட்டார். கடைசி ஸ்டெப் வகுள மாளிகை போய் பொண்ணு தரியான்னு கேட்டா போதும், பாக்கி எல்லாம் இவர் ஏற்பாடு பண்ணிட்டார். ஆனா வகுள மாளிகைக்கு எந்த இம்ப்ரெஷன் உண்டாக்கினார்னா நீயே பார்த்து ஏற்பாடு பண்ணி நடத்தினது. இதுதான் நம்ம ஒத்தத்திற்கும் பகவான் பண்றார். வாழ்க்கையில அவாவா சொல்றோம், நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு முன்னேறினேன் தெரியுமா, அப்படி என்ன பண்ணேன் தெரியுமா, இப்படி என்ன பண்ணேன் தெரியுமா. ஒன்றும் இல்லை, பேக்ல இருந்துன்னு பகவான் எல்லாம் பண்ணியிருக்கான். அவன் செய்யறதை எப்படி பண்ணிடுறான்னா தெரியாம பண்ணிடுறதுனால, நம்ம கண்ணுக்கு தெரியாததுனால நாம முன்னேறினேன்னு நினைச்சிட்டு இருக்கோம், அவ்வளவுதான் விஷயம். இப்போ வகுள மாளிகை கரெக்டா அந்த அரண்மனைக்கு வரா, நாராயணபுரத்துல அரண்மனைக்கு வந்து இந்த ராணியை சந்திச்சா. உடனே ராணி தரணி தேவி, வாங்கோ வாங்கோ, சுவாகதம் தே வராரோகே மம புண்ணிய சமுச்சயா, நான் செஞ்ச ஒட்டுமொத்த புண்ணியமும் உங்கள் வடிவில் வந்திருக்கு, வாங்கோன்னு கூப்பிட்டாளாம்.
வகுள மாளிகைக்கே ஒன்றும் புரியல, நம்மள எப்படி வாழ்க்கை தெரியும், நாம ஏதோ அரசு ஊழியர்கள் மூலமா வந்தோம், அவளும் ராணிக்கு ஒன்றும் சொல்லலையே, அவளே முடிக்கிறா, சரி சரி ராணி கூப்பிடுறா ஓகேன்னு உள்ள போயிட்டா. சில சமயம் எங்கேயா கல்யாணத்துக்கே நாம போவோம், அவளுக்கே நம்மளை மா மாப்பிள்ளை வீட்டுக்காரரா பொண்ணு வீட்டுக்காரரா யாருன்னே தெரியாது, வந்திருப்போம், கூப்பிடலைன்னா ப்ராப்ளம் ஆயிடுவேன் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுன்னு போயிடுவா. அது போல வகுள மாளிகை யோசிச்சா, என்னடா இது நமக்கு இவ்வளவு தடபுடலா ராஜமரியாதையா இருக்கே, நாமன் தெரிஞ்சுதான் கூப்பிடுறாளா இல்ல வேற யாரோ நினைச்சு சரி ஏதோ ஒண்ணு உள்ள போனா ரத்ன சிம்மாசனத்துல வகுள மாளிகையை அமர்த்தினாலும். நீங்க பெருமாளுக்கே தாயாச்சே, ரத்ன சிம்மாசனத்தில் அமர்த்தினாளாம். ராணி பக்கத்துல நின்னுட்டு சொன்னாளாம், என்ன விஷயமா வந்திருக்கேள்? உக்காந்துன்னு வகுள மாளிகை சொல்றா, கல்யாண விஷயமா வந்திருக்கேன், அதுக்கு தான் நானும் காத்துன்னு இருக்கேன், சொல்லுங்கோ உங்க பையனோட குலம் கோத்திரம் நட்சத்திரம் எல்லாம் சொல்லுங்கோங்கிறா. இந்த இடத்துல ஸ்தல புராண ஸ்லோகம் பாருங்கோ. வசிஷ்ட கோத்ரே சோத்பத்திஹி, மாப்பிள்ளை வசிஷ்ட கோத்திரத்தை சேர்ந்தவர். நட்சத்திரம் சிரவணம் ததா, அவர் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர். ஆவாசோ வெங்கடகிரிஹி, ஊரு திருவேங்கடம். வித்யாவான் தனவான் பலி, நல்ல பலசாலி, நல்ல பணக்காரர், அவருக்கு பணத்துக்கு எந்த குறையும் கிடையாது. வித்யாவான், ஆய கலைகள் அறுபத்தி நாலும் கற்று தேர்ந்தவர். மொத்தம் அறுபத்தி நாலு கலைகள்னு சொல்லுவா. என்னென்னா அகர விலக்கணம், லிகிதம், கணிதம், வேதம், புராணம், வியாக்கரணம், நீதி சாஸ்திரம், ஜோதிட சாஸ்திரம், தர்மசாஸ்திரம், யோக சாஸ்திரம், மந்திர சாஸ்திரம், சகுன சாஸ்திரம், சிற்பசாஸ்திரம், வைத்திய சாஸ்திரம், உருவசாஸ்திரம், இதிகாசம், காவியம், அலங்காரம், மதுர பாடனம், நாடகம், நிருத்தம், சப்த பிரம்மம், வீணை, வேணு, மிருதங்கம், தாளம், அஸ்திர பரீட்சை, கஜ பரீட்சை, ரத பரீட்சை, அஸ்வ பரீட்சை, கனக பரீட்சை, ரத்ன பரீட்சை, பூமி பரீட்சை, சங்கிராம லட்சணம், மல்யுத்தம், ஆகர்ஷணம், உத்தாடனம், வித்துவேடனம், மதன சாஸ்திரம், மோகனம், வசீகரணம், ரசவாதம், காந்தர்வவாதம், பைப்பிலவாதம், கௌதுகவாதம், தாத்துவாதம், காருடம், நட்டம், முட்டி, ஆகாய பிரவேசம், ஆகாய கமனம், பரகாய பிரவேசம், அதிரிசயம், இந்திரஜாலம், மகேந்திரஜாலம், அக்னித்தம்பம், ஜலத்தம்பம், வாயுத்தம்பம், வாக்குத்தம்பம், திட்டித்தம்பம், சுக்லத்தம்பம், கண்ணத்தம்பம், கட்கத்தம்பம், அவஸ்தை பிரயோகம். இவைதான் அறுபத்தி நாலு கலை. இத்தனையும் கற்றுத் தேர்ந்த மாப்பிள்ளை நல்ல பணக்காரர், நல்ல வலிமையோடு நல்ல ஆரோக்கியமா இருக்கிற மாப்பிள்ளை. மாப்பிள்ளைக்கு டயபெட்டிஸ் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. இன்னைக்கு அது வேற கேட்டுக்கிறா, முன்னாடியெல்லாம் அறுபதுல வந்தது, இப்ப இருபதுலயே வந்துடுறது. மாப்பிள்ளைக்கு சுகர் இல்லையேன்னு கேட்டுப்பா, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. பகுலாச்சார சம்பன்னஹா, அந்த காலத்துல இது சொன்னாதான் பொண்ணு கிடைக்கும், இந்த காலத்துல இது சொன்னா கிடைக்காது. பகுலாச்சார சம்பன்னஹா, மாப்பிள்ளை நல்ல ஆச்சாரசீலர், சரியா சந்தியாவந்தனம், திருவாராதனம், பிரம்மயஜம் எல்லாம் பர்ஃபெக்டா பண்ணக்கூடிய பகுலாச்சார சம்பன்னஹா. இது சொன்னாதான் பொண்ணு கொடுக்கணும். ஆக்சுவலா பாருங்க, வேத பாடசாலை குழந்தைகள்லாம் இருக்கா, அப்படிப்பட்ட அந்த ஆச்சாரசீலர்களுக்கு பொண்ணு கொடுக்கறது தான் விசேஷம். நான் சொல்லல, ஸ்தல புராணத்துல ஸ்லோகம் பார்த்துக்கோங்க. பகுலாச்சார சம்பன்னஹா, நல்ல ஆச்சாரசீலனான மாப்பிள்ளை. வயசா பஞ்சவிம்சகா, மாப்பிள்ளைக்கு இருபத்தஞ்சு வயசு.
இருபத்தஞ்சு வயசு, திருவோண நட்சத்திரம், வசிஷ்ட கோத்திரம், திருமலையில வசிக்கிறார், நல்ல ஹில் ஸ்டேஷன், அதனால ஊரும் ஏன்னா ஊர் வேற கேட்டுக்கிறார் மாப்பிள்ளை இப்படி நல்ல ஹில் ஸ்டேஷன்ல இருக்கார், நல்லா படிச்சிருக்கார், நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கார், நல்ல பணக்காரர், ஆச்சாரசீலர், நம்பி பொண்ணு கொடுக்கலாம், இருபத்தஞ்சு வயசு மாப்பிள்ளைன்னா. தரணி தேவி பார்த்தா, ஆமா எல்லாம் பர்ஃபெக்டாக தான் இருக்கு, கொடுத்துடலாம், இருந்தாலும் எங்க ஆத்துக்காரர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன்னா. நல்ல வேளை ஞாபகம் இருக்கு, ஏன்னா ரேஷன் கார்டில் தான் குடும்ப தலைவர்னு பேருக்கு இருப்பார். இது தமிழ்ல பாருங்களேன், மனைவிக்கு இல்லாள்னு பேர் வச்சிருக்கா, கணவனுக்கு இல்லான். இல்லாள்னா இல்லத்தை ஆள்பவள்னு அர்த்தம், இவருக்கு இல்லான் இல்லான் ஒண்ணுமில்லாதவன் அர்த்தம். பேரே பாருங்க, இல்லாள் இல்லான். இருங்க அவர் ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட போய் கேட்டுன்னு வரேன்ட்டு ஆகாசராஜன்ட்ட போனா, அது மாதிரி நல்ல மாப்பிள்ளை பொண்ணுக்கு வரேன்னு கேட்டுன்னு வந்திருக்கா, நம்ம பொண்ணும் அவரை விரும்புறாளாம், அதனால அவாத்துலேருந்து வந்து கேட்கறா, இப்படியெல்லாம் இருக்கு. அவர் பார்த்தார், நாம ரெண்டு பேரும் முடிவெடுக்க வேண்டாம், நம்ம ஆச்சாரியன்ட்ட கேட்டுப்போம். சுகபிரம்மம் தான் அவளுக்கு ஆச்சாரியன். திருச்சுகனூர் இல்லையா பக்கம், திருச்சானூர், சுகபிரம்மம் இங்க தபஸ் பண்றார், ஆச்சாரியன்ட்ட கேட்டுப்போம், அவர் சொல்லிட்டா பண்ணிட வேண்டியதுதான். இப்ப நேரா ஆகாசராஜன் ஆச்சாரியன் சுகபிரம்மத்திட்ட போனான். இப்படி ஒரு வரன் வந்திருக்குன்னா சுகபிரம்மம் சொன்னார், நீ இதை எடுத்து நீ என்கிட்ட வந்ததே தப்புன்னார். ஏன் சுவாமின்னு கேட்டான். ஏண்டா பெருமாளே மாப்பிள்ளையா வரார்னா ஜனகனுக்கும் பீஷ்மகனுக்கும் கிடைச்ச பாக்கியம். சீதையோட தந்தை ஜனகன், ருக்மிணியோட தந்தை பீஷ்மகன், அவளுக்கு கிடைச்ச பாக்கியம் கலியுகத்துல உனக்கு கிடைக்கிறது. என்னடா இதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்க, சீக்கிரமா பேசி முடியினார். ராஜா சொன்னான், அப்படின்னா வந்தது வந்துட்டேன், பத்திரிக்கை டிராஃப்ட் பண்ணி கொடுத்துருங்கோன்னு. ஆச்சாரியன் தானே பத்திரிக்கை எழுதி கொடுக்கணும். ஸ்தல புராணத்துல பத்திரிக்கை இருக்கு, இப்ப சேவிக்கிறேன் கேட்டுக்கோங்க. பத்மாவதிக்கும் ஸ்ரீனிவாசனுக்கும் நடைபெற்ற திருக்கல்யாண பத்திரிக்கை. ஆகாசராஜன் வந்து டீடைல்ஸ் கொடுத்துட்டார், சுகபிரம்மத்துக்கே தெரியும். சுகபிரம்மம் கையால பத்திரிக்கை எழுதுறார். நக்ஷத்திரம் ஸ்ரவணம் தஸ்ய கோத்திரம் வசிஷ்ட சக்யகம் கோத்திரம் அத்ரேர் மகாபாகா நக்ஷத்திரம் மிருகசீர்ஷகம் பத்மாவதீம் பிரதாஸ்யாமி ஸ்ரீனிவாசஸ்ய ஷார்கிணே யூயம் பந்துகணாச்சாத்திர தயாம் குருத மாம் பிரதி. ஸ்ரவண நட்சத்திரத்திலே அத் வசிஷ்ட கோத்திரத்திலே பிறந்த மாப்பிள்ளையான ஸ்ரீனிவாசனுக்கு அத்ரி கோத்திரத்திலே மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் தோன்றிய பத்மாவதிங்கிற பெண்ணை. உடனே ஒருத்தர் கேட்டார், இல்லையே நீ வந்து சுக்லபக்ஷ பஞ்சமி கார்த்திகையில உத்தராடம்னு சொன்னா ஏன்? அது எதுக்கு சொன்னோம்? மகாலட்சுமி பெருமாளுக்கு தரிசனம் கொடுத்தது உத்தராடம், அது வேற. பத்மாவதியை யாகசாலையில இவன் கண்டெடுத்தான் அல்லவா ஆகாசராஜன், அது மிருகசீர்ஷ நட்சத்திரம். ஆனா இதுல கும்பகோணத்துக்கு தொடர்பு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, இங்கதான் தொடர்பு இருக்கு. இந்த மாப்பிள்ளை பேரை போடும்போது என்ன பண்ணுவான்னா, அவருக்கு ஒரு பேர் இருக்கும், அது பேரு லக்ஷ்மி நாராயணன், லக்ஷ்மி நரசிம்மன் பெருசா இருக்கும் என்கிற அப்படின்னு அலையாஸ் போட்டுட்டு அவர் மாடர்னா ஏதாவது ஒரு பேர் வச்சிருப்பார், அந்த பேரை பக்கத்துல போட்டுருவா. இப்ப ஸ்ரீனிவாசனுக்கு அலையாஸ் போட்டாலும் ஸ்ரீனிவாசன்கிற மாப்பிள்ளை, அவருக்கு இன்னொரு பேர் என்ன?
ஸ்லோகம் பாருங்க. பத்மாவதிம் பிரதாஸ்யாமி ஸ்ரீனிவாசாய ஷார்ங்கிணே, ஷார்ங்கபாணி என்ற ஸ்ரீனிவாசனுக்கு பொண்ணு கொடுக்கிறோம். அப்படித்தான் ஸ்லோகம் இருக்கு. அதனால கல்யாண பத்திரிகையில பத்மாவதி என்ற இந்த பெண்ணை, மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் அத்ரி கோத்திரத்தில் பிறந்த பத்மாவதி என்ற பெண்ணை திருவோண நட்சத்திரத்தில் வசிஷ்ட கோத்திரத்தில் பிறந்த ஸ்ரீனிவாசன் என்கிற ஷார்ங்கபாணிக்கு நாங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். யூயம் நீங்கள் எல்லோரும் பந்துகணாசாத்திர இஷ்டமித்திர பந்துக்களோடு தயாம் குருத்தமாம் பிரதி எங்களிடத்திலே கருணை காட்டி கல்யாணத்துக்கு ரெண்டு நாள் முன்னாடியே எல்லோரும் வந்து ஜாம் ஜாம்னு ஜனரஞ்சனி ஹாலில் இந்த கல்யாணத்தை அனுபவித்து நன்றாக பூர்த்தி செய்து அடுத்த மூன்று நாள் கச்சேரியையும் சிறப்பித்துக் கொடுக்க வேண்டும்னு பிரார்த்தித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி போட்டு பத்திரிகை முடிச்சாச்சு. இப்போ ஆகாசராஜன் கேட்டான் சுகபிரம்மத்திட்ட, முதல் பத்திரிகை யாருக்கு கொடுக்கறது? சுகபிரம்மம் சொன்னாருப்பா, எல்லாத்துலேயுமே முதல்வன் பகவான் தான், உன் மாப்பிள்ளை முதல் பத்திரிகை மாப்பிள்ளைக்கே கொடு. சரி சுவாமி நீங்களே கொடுத்துருங்க, உங்க கையால் ஆச்சாரியன் கொடுத்தா விசேஷம். சுகபிரம்மம் சொன்னார், ஏண்டா என் சிஷ்யன்னு அசடா இருக்கியே, மாப்பிள்ளைக்கு வெறும் பத்திரிகை கொடுக்க கூடாதுடா, அத்தோட கவரிங் லெட்டர் ஒன்று எழுதுன்னாரு. சும்மா மாப்பிள்ளைக்கு பத்திரிகையை கொடுத்தா மாப்பிள்ளை வந்துருவாரா? கவரிங் லெட்டர் எழுது, இந்த மாதிரி நீங்க வந்து என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு எழுதுறேன்ட்டு இவன் ஸ்தோத்திரம் பண்றான். இது ஆகாசராஜன் ஸ்ரீனிவாசனுக்கு எழுதிய கடிதம். அதுவும் அப்படியே வெங்கடாச்சல மகாத்மியத்துல இருக்கு. அப்ராகிருதாய நித்யாய சச்சிதானந்த மூர்த்தயே ஸ்வதந்திராய அத்விதீயாய அனந்த ரூபாய ஷார்கிணே பக்த பிரியாய பக்தியைக வேத்யோபாதேய ரூபிணே தேவாதிதேவ பூஜ்யாய பிரம்ம பூஜ்யாய விஷ்ணவே ஸ்ரீனிவாசாய கிருஷ்ணாய வெங்கடாச்சல வாசினே சாங்கை சர்வைஷ்ட வேதாத்யைஹி ஆகமை ச புராணகைஹி அவேதிதானந்த குண கர்மணே ஸ்ரீதராயதே எல்லாம் எழுதினா. சுகபிரம்மம் சொன்னார், நான் உன்னை ஸ்தோத்திரம் பண்ண சொன்னேனா கடிதம் எழுத சொன்னேனான்னார். நீ பாட்டுக்கு ஸ்தோத்திரமா எழுதுற, மாமனார் மாப்பிள்ளைக்கு ஆசீர்வாதம் பண்ணணும், ஆசீர்வாதம்னு எழுது. சரி, ஆசீர்வாதம் கரிஷ்யாமி பந்துத்வாத்தே சுரோத்தமா, நான் உனக்கு ஆசீர்வாதம் பண்றேன்னு நினைக்காத, ஏதோ மாமனாருங்கிற ஸ்தானம் கிடைச்சிடுத்தோ இல்லையோ அந்த ஸ்தானத்தை வச்சுன்னு ஆசீர்வாதம் பண்றேன், அதனால பந்துத்வாத் ஸ்லோகம் பாருங்க, பந்துத்வாத் உனக்கு அந்த மாமனாராகும் பாக்கியம் கிடைச்சதுனால ஆசீர்வாதம் கரிஷ்யாமி, உங்களுக்கு அநேக ஆசீர்வாதங்கள். இந்த கடிதத்துக்கு ஸ்டேஷன் டேட் போடணுமே, சைத்ர சுக்ல திரையோதசியாம் ஏதத் பத்திரம் விலிக்கியதே. சித்திரை மாதம் சுக்லபக்ஷ திரையோதசி அன்னைக்கு லெட்டர் எழுதுறேன். சித்திரை வளர்பிறை திரையோதசி லெட்டர் எழுதுறேன். கல்யாணம் என்னைக்குன்னா வைசாக சுக்ல தசமி பிருகுவாரே சுபேதினே. கல்யாணம் அடுத்து வைகாசி மாசம் வருது. வைகாசி மாசத்துல சுக்லபக்ஷ தசமி வெள்ளிக்கிழமை, வைகாசி சுக்ல தசமி வெள்ளிக்கிழமை பத்மாவதிக்கும் ஸ்ரீனிவாசனுக்கும் கல்யாணம்னு சொல்லி ஏற்பாடு பண்ணியிருக்கேன். பத்திரிகை அட்டாச், இதோட சேர்த்து பத்திரிகையை அட்டாச் பண்ணியிருக்கேன். நீங்கள் இஷ்டமித்திர பந்துக்களோடு வந்து திருக்கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்னு கல்யாண பத்திரிகையை எழுதியாச்சு. கல்யாணம் பேசின்னு வரேன்னு சொல்லி போனா வகுள மாளிகை கல்யாணம் பேசுறது இல்லை, நிச்சயதார்த்தம் பண்ணி பத்திரிகையை எழுதி முடிச்சாச்சு.
இப்போ சொன்னான் ஆகாசராஜன் சுகபிரம்மத்திட்ட, சுவாமி தேவரீரே போய் கொஞ்சம் மாப்பிள்ளைட்ட, ஏன்னா ஒரு ஆச்சாரியன் கொடுத்தா நல்லா இருக்கும், நீங்க போய் ஸ்ரீனிவாசன்ட்ட பத்திரிகையை கொடுத்து சீக்கிரம் முடிச்சா எட்டே முக்காலுக்குள்ள அவரும் உபன்யாசத்தை முடிச்சுன்னு எல்லாரும் கிளம்பிடுவா, கொஞ்சம் போய் பத்திரிகையை கொடுத்துட்டு வந்துருமோன்னா. சரின்ட்டு சுகபிரம்மம் புறப்படுறார். இங்கே ஸ்ரீனிவாசனும் இன்னும் பத்திரி இன்னும் அம்மா வரலையேன்னு காத்துன்னு இருக்கார். வகுள மாளிகையை அனுப்பியிருக்கோம், என்ன செய்தி இன்னும் அவள்கிட்ட வரலையேன்னு காத்துன்னு இருக்கார். ஆனா வகுள மாளிகையை எதிர்பார்த்து கொண்டு பகவான் காத்திருக்க சுகபிரம்மம் வரார். காரியம் தவ கிருபா சிந்தோ பக்குவமேவன சம்சயா. சுகபிரம்மம் ஓடி வந்து சொன்னாராம், பகவானே நீ எதை எதிர்பார்த்து கொண்டிருந்தாயோ, என்ன பண்ணா தாயார் உன் திருமார்புக்கு வருவாய் என்று காத்திருந்தாயோ, அந்த காரியம் பக்குவமாக நடந்து விட்டது. இப்ப பெருமாள் பார்த்தாராம், ஆகா சுகபிரம்மம் கூட இருந்து இவ்வளவு பெரிய காரியம் பண்ணி கொடுத்திருக்காரே, இவருக்கு என்ன கொடுக்கலாம்னு யோசிச்சார். வேற எதுவும் கொடுத்தா நல்லா இருக்காது. ஹனுமான் வந்து கண்டேன் சீதையைன்னு சொன்ன போது ராமன் என்ன பண்ணா, நான் என்னையே உனக்கு தருகிறேன்னு ஹனுமான ஆலிங்கனம் பண்ணிட்டான். அது போல இப்ப சுக பிரம்மத்துக்கு உங்கள் நீங்கள் செய்த உதவிக்கு கைமாறா நான் என்னையே தருகிறேன். சமாலிங்கிய சுகம் கிருஷ்ணஹா பக்தியா ஹர்ஷவசம் கதஹா. ஸ்ரீனிவாசன் சுகபிரம்மத்தை ஆலிங்கனம் பண்ணிண்டு இதற்கு மேல் நான் வேறு என்ன செய்வதற்கு இருக்கிறது என்று சொன்னான். இப்ப சுகபிரம்மம் சொன்னார், இந்த ஆலிங்கனம் இதெல்லாம் போராது, உங்க மாமனார் இருக்காரே அவர் பெரிய ராஜா, அதாவது கவர்மெண்ட் ஆஃபீஸருக்கெல்லாம் அவர் தலைவர், நீங்க ரிட்டனா சொன்னாதான் அவர் ஒத்துப்பார், அதனால நீங்க ஒரு கடிதம் எழுதி கொடுங்கன்னார். ஏன்னா இந்த அரசாங்கத்துல எப்போதுமே ரிட்டனா எழுத்துப்பட இருந்தாதான் ஒத்துப்பாளாம், ரிட்டனா இல்லைன்னா ஒத்துக்க மாட்டா. வேடிக்கையா ஒரு கதை சொல்லுவா, ஒரு பெரிய கவர்மெண்ட் ஆஃபீஸர் ஒருத்தர், அவர் அறுபது வயசு வரைக்கும் வேலை பார்த்தா ரிட்டையர் ஆயிட்டார். ரிட்டையர் ஆனாலும் வீட்டுக்கு வந்தாலும் அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸ் வாசனை மட்டும் அவருக்கு போகலை. அதனால என்ன பண்ணார், அவரோட ரூமையே ஆஃபீஸ் ஆக்கிட்டார். ஒய்ஃப்ட்ட சொன்னார், அந்த மாதிரி இது என்னோட ஆஃபீஸ், நீ உள்ள வரதா இருந்தா கதவை தட்டிட்டு தான் வரணும், எதுவா இருந்தாலும் என்கிட்ட பேச்சில் சொல்லக்கூடாது, ரிட்டனா எழுதி கொடுக்கணும்ட்டார். கார்த்தால என்ன டிஃபன்னா ஃப்ரம் இந்த அம்மா பேரை போட்டு ஒய்ஃப் ஆஃப் இன்னார்னு போட்டு ரைட்டிங் ஃப்ரம் கிச்சன் டு இன்னார்னு போட்டு ரூம் அலையாஸ் ஆஃபீஸ் அப்படின்னு போட்டு ரெஸ்பெக்டட் சார் கீழே சப்ஜெக்ட் மார்னிங் டிஃபன் ரெக்கார்டிங் அப்படின்னு போட்டு இன்னைக்கு தோசை வேணுமா உப்புமா வேணுமா என்ன வேணும்னு எழுதி யுவர்ஸ் ஃபெய்த்ஃபுல்லின்னு கையெழுத்து போட்டு கொடுக்கணும். அவர் அதுக்கு வாங்கி ரெஃபரன்ஸ் நம்பர் எல்லாம் போட்டு நோட் புட்டப் பண்ணி, இல்லை நீ வந்து உப்புமா பண்ண வேண்டியது, தோசை பண்ண வேண்டியது, இட்லி பண்ண வேண்டியதுன்னு ரிப்ளை பண்ணுவாராம். இந்த மாதிரி இருந்தால் என்ன ஆகுதுன்னு நினச்சி பாருங்க. இப்படியே போயிட்டு இருக்கு. ஒரு நாள் பார்த்தா கல்யாண நாள் வந்தது, ஒரு புதுசாக புடவையாவது வாங்கி கொடுப்பாரோன்னு சொல்லிட்டு திருமண நாள் வருகிறது, புடவை வாங்கி தரணும்னு லெட்டர் எழுதி கொடுத்தா அவர் பார்த்துட்டு கோரிக்கை ரிஜெக்டடுன்னு ரிப்ளை பண்ணார். எதுக்குன்னா போன வருஷம் புடவை வாங்கின ரசீத்தோட ஜெராக்ஸ் அட்டாச் பண்ணல, அதனால ரிஜெக்டட். பக்கா கவர்மெண்ட் ஆஃபீஸர். சரி, அப்புறம் கொஞ்ச நாள் போச்சு, திரைப்படம் போகணும்னு ஆசை, அதுக்காக டிக்கெட் வாங்கி கொடுன்னு சொல்லிட்டு எழுதினா அதுக்கு ரிப்ளை, கம்பெனியின் நிதி நிலைமை சரியில்லாததாலே உங்கள் கோரிக்கை நிராகரிக்கப்படுகிறதுன்னு கொடுத்துட்டார். நான் பார்த்தா இந்த மனுஷனை கல்யாணம் பண்ணிட்டு என்னத்தை கண்டேன், கடைசியா எங்கள் அம்மாவாத்துக்காவது ஒரு வாரம் போயிட்டு வரேன், அதுக்காவது பர்மிஷன் கொடுன்னு லெட்டர். அதுக்கு திரும்ப ஒரு வாரம் கேஷுவல் லீவ், தற்செயல் விடுப்பு வழங்கப்படுகிறது, கீழே கவர்மெண்ட் ஆஃபீஸ் வாசனை, மாற்று ஏற்பாடு செய்து விட்டு செல்லவும்னு கொடுத்துட்டு அனுப்பிட்டோம்.
அவளுக்கு எல்லாமே ரிட்டன் ஃபார்மேட். அந்த மாதிரி ஆகாசராஜனுக்கு ரிட்டனாக கொடுத்தாதான் அவர் ஒத்துப்பார். அதனால நீங்கள் எழுதி கொடுப்போம். இப்ப ஸ்ரீனிவாசன் திரும்ப எழுதுறார், நீங்கள் சொன்னபடி வைகாசி மாசம் சுக்லபக்ஷ தசமி வெள்ளிக்கிழமை என்று நான் காலையே வந்து விடிகாலையே வந்து நாராயணபுரத்துக்கு வந்து உங்கள் மகள் பத்மாவதியை திருக்கல்யாணம் செய்வதாக நான் இப்படி தெரிவித்துக் கொண்டு அங்கீகரிக்கிறேன் எழுதி சுகபிரம்மத்திட்ட கொடுத்து அனுப்பினார். இப்ப வகுள மாளிகை வரா, அப்பாடா அப்படின்னு அப்படி வேர்வையெல்லாம் தொடச்சிட்டு அவளும் கேட்டாள், என்ன ஜனரஞ்சனி ஹாலில் உபன்யாசம் பண்ணியா இவ்வளோ வேர்த்திருக்கே அப்படின்னு கேட்டா. இல்லை இல்லை, எவ்வளோ தூரம் மலையெல்லாம் ஏறி வந்திருக்கேன் அப்படின்னு வகுள மாளிகை எல்லாம் சொல்லி ஸ்ரீனிவாசன்ட்ட சொன்னான். இவ்வளோ பெரிய காரியம், ராணியை போய் பார்த்து எல்லாம் பேசி முடிச்சு கஷ்டப்பட்டு முடிச்சுட்டேன்னா. ஸ்ரீனிவாசன் நம்மட்டு சிரிப்பு சிரிச்சுன்னா, ஆமாமா கஷ்டப்பட்டு தான் முடிச்சுட்டேன்னா, பண்ணதெல்லாம் இவர் தானே, ஆமாமா கஷ்டப்பட்டு தான் முடிச்சா ஓகேன்ட்டான். அப்புறம் சொன்னா, சீக்கிரமா ஏற்பாடு பண்ணு, ஒரு மாசத்துல கல்யாணம்ன்றக்கா உபன்யாசம் ஒரு எட்டு நாற்பதுக்கெல்லாம் முடிச்சிடலாம், சீக்கிரம் ஏற்பாடு பண்ணுன்னா. இப்போ புரோகிதர் வேணும். யார் புரோகிதர்? வசிஷ்டரை அழைத்தான் பகவான். வசிஷ்டர் தான் புரோகிதராக இருக்க வேண்டும். அடுத்து வந்தவாளெல்லாம் யாராவது வரவேற்கணுமே. வரவேற்புரை நம்ம சிறப்பாக நம்ம பாலசுப்ரமணியன் சார் தான் சிறப்பாக ஜி கே பி சார் தான் கொடுத்தார். அதனால பாலசுப்ரமணியனான முருகனையே போட்டுருவோம், முருகன் எல்லோரையும் வரவேற்கட்டும்னு சொல்லி வரவேற்கும் பொறுப்பை முருகன்ட்ட ஒப்படைச்சாச்சு. அவர் தான் பன்னீர் தெளிச்சு எல்லாரையும் வரவேற்கட்டும். வந்தவாளுக்கெல்லாம் கிஃப்ட் கொடுக்கணும். யார் கொடுக்கறது? சிவபெருமான். அவர் எல்லாருக்கும் கிஃப்ட் கொடுப்பார். சரி, அப்புறம் முக்கியமானது நளபாகம், கேட்டரிங் யார் பண்றது? அது ஆச்சாரமா பண்ணணும். ஆச்சாரம் கம்மியா இருந்தா வைதிகால்லாம் சாப்பிட மாட்டா. இருக்கிறதுக்குள்ள ஆச்சாரம் யாருன்னா அக்னி. நெருப்பு தான் எப்போதுமே பியூர். அதனால அக்னி தேவனை கூப்பிட்டு தளிக பண்ண வேண்டியது உன் பொறுப்பு அப்படின்னு அக்னி கிட்ட ஒப்படைச்சுட்டா. அப்புறம் இதுக்கெல்லாம் வாட்டர் சப்ளை, தண்ணீர் வேணுமே, வருணனை கூப்பிட்டா, நீ தான்ப்பா வாட்டர் சப்ளை ஃபுல்லாக பார்த்துக்கணும். அப்புறம் இது யார் யாரெல்லாம் தேவை எல்லாம் ஓகே. உறவுக்கார வர வேண்டாமா? வகுள மாளிகை சொன்னாளா, கல்யாணம்னு சொன்னா அம்மா பிள்ளை ரெண்டு பேர் மட்டும் போனா நல்லா இருக்குமா? இது மற்றதுக்கெல்லாம் தேவர்கள் சரி, வரவேற்புக்கு முருகன், பரிசு கொடுத்து கௌரவிப்பதற்கு சிவன், புரோகிதர் வசிஷ்டர், தளிக பண்ண அக்னி, ஜலத்துக்கு வருணன், சொந்தக்காரன்னா எங்கன்னு கேட்டா. பெருமாள் பார்த்தார், உனக்கு என்ன இப்போ சொந்தக்காரா தானே வேணும், ஆதிசேஷா கருடா ரெண்டு பேரும் வாங்கோன்னார். வந்தா கருடா நீ என்ன பண்ற, முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் பத்திரிகை கொடுத்து அவளை அழிச்சுன்னு வந்துடும். ஆதிசேஷா நீ என்ன பண்ற, அறுபத்தாறு கோடி அசுரர்களுக்கும் பத்திரிகை கொடுத்து அவளை அழிச்சுன்னு வந்துரு, தொண்ணூத்தொன்பது கோடி பேர் நமக்கு சொந்தக்காரான்னு தர. வரலாற்றிலேயே மிகப்பெரிய கல்யாணம். அதனாலதான் ஸ்ரீனிவாச கல்யாணம்னா சும்மா இல்ல. கருடன் போய் முப்பத்து முக்கோடி தேவர்களை அழிச்சுன்னு வந்துட்டார். ஆதிசேஷன் போய் அறுபத்தாறு கோடி அசுரர்களை அழிச்சுன்னு வந்துட்டார். இது இல்லாம ரிஷிகள் ஒரு பெரிய கூட்டமே வந்துருத்து. இப்ப இவாளுக்கெல்லாம் அதிதி உபச்சாரம் பண்ணணும் வந்தவாளுக்கு. வகுள மாளிகை கேட்டாலாம், நீ பாட்டுக்கு ஊரடிச்சு பத்திரிக்கை கொடுத்து எல்லாரையும் கூட்டின்னு வந்துட்ட, இவாளுக்கெல்லாம் உபச்சாரம் பண்ணணுமே, என்ன பண்றதுன்னு கேட்டா. ஸ்ரீனிவாசன் பார்த்தார், கடன் வாங்கி தான் பண்ணணும்ட்டார். ஏன் கடன் வாங்கணும்னா இங்க ரெண்டு ரகசியம் இருக்கு. ஒண்ணு, மகாலட்சுமி கூட இருந்தாதான் பகவானுக்கு ஏற்றம். பிராட்டி பக்கத்துல இல்லைன்னா பெருமாளுக்கு ஏற்றம் கிடையாது. பிராட்டி இருந்தா அவரே செலவு பண்ணிடுவார், பிராட்டி இல்லைன்னா அவனை கடன் வாங்கணும். இதுல இருந்து என்ன புரியுறதுன்னா,